சென்னையின் அவர்கள் ஆத்தூர்லேருந்து வந்தாங்க அந்த கட்டை வந்து டேமேஜ் சரி பண்ண கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் இப்போ சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க இப்போ சரி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ காமிக்கிறேன் இடம் தான் உட்காந்துருச்சு ரிங்கு போட்ட இடம் அப்படி சொல்லிடுங்களா கட்டையா ம் இப்போ இந்த கட்டையை சரி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்த வீடியோ ஆத்தூர் அவர்கள் சென்னையினும் சென்னையின் அவர்கள் ஆத்தூர்லேருந்து வந்தாங்க இந்த கட்டை சரி பண்ணுறதே வந்தாங்க இப்போ சரி பண்ணியாச்சு அப்படியே காட்டுங்க இது உள்ளார வந்து கையால்னு ஒன்றாங்க கட்டை அதனால் உள்ளார வந்து அது இது பண்ண முடியாது இது மாவட்டம் ரெண்டு மாவட்டம் அப்படியே காட்டுங்க ரெண்டு மாவட்டம் பண்ணியாச்சு இந்த மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கள் இப்போ இந்த மேல் ஃபினிஷிங்கில் பண்ணியாச்சு இப்போ அவங்க வந்து கட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க இப்போ எப்படிங்க இருக்குது கட்டா கட்டை முன்னைக்கு இப்போ அருமையாக இருக்குங்க கட்டா இன்னும் கொஞ்சம் உடஞ்சி கிடஞ்செல்லாம் கொடுத்துருந்தேன் இப்போல்லாம் அருமையாக இருக்குது கட்டா இந்த உடஞ்ச இடம் கண்டுபிடிக்க முடியாது ஆமாம் கண்டுபிடிக்க முடியல இப்போ அவங்களாலே தெரியாது அது உடஞ்ச இடம் எங்கே இருக்குது நம்மகிட்ட நம்மளே காமிச்சா தான் தெரியும் காணுங்க திருப்புங்க திருப்புங்க இப்போ எனக்கே தெரியல ஆமாம் தோர்வு உடஞ்ச இடம் இதுதான் எனக்கு கண்டுபிடிக்க முடியல உடஞ்ச இடம் இந்த பக்கம்தான் உடஞ்சிது இப்போ அதெல்லாம் சரி பண்ணியாச்சு சரி பண்ணி இப்போ அவங்க கிட்ட கொடுக்குறோம் உங்கள் இப்போ நல்லா இருக்குங்களா உங்கள் மேலாக இருக்குது அருமையாக நல்லாயிருக்குங்க ம் சரி ஆத்தூர்லேருந்து வந்தாங்க வந்து இப்போ சரி பண்ண போறாங்க ஆத்தூர் பார்த்து ஆரங்கலூருங்கிற ஊர் ஆத்தூர் பார்த்தாலும் ஆரங்கலூரில் சின்ன நாலச்சோட வாசிக்கிறேன் நான் வந்து கொடுத்துருந்தேன் கட்டை கொடுத்துருந்தேன் பழைய கட்டை அப்பா கட்டை கொடுத்துருந்தேன் அது ஒரு நல்லா உடஞ்சிருச்சு தமிழ் மூக்கம் முடியல இப்போ அண்ணன்கிட்ட சொன்னாங்க இதுமாரி அண்ணங்கிட்ட பண்ணுற போனால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க வந்த கொடுத்த கட்டையும் எனக்கு கடையாலும் தெரில அருமையாக இருக்குது செஞ்சு நன்றி வாழ்க எப்படி சரி பண்ணுவோம் உங்களுக்கு எதமே சரி பண்ணா வாங்க சரி பண்ணிக்கலாம் கண்டூட்டி லோகநாதங்களா சாரி